ஒரு மிஷனரி தளத்திலே ரெண்டு குழுக்களாக ஊழியம் செய்தார்கள். காட்டு பகுதியிலே காட்டு பகுதியிலே ரெண்டு குழுக்களாக ஊழியம் செய்தார்கள். குறிப்பிட்ட நாட்கள் தங்கியிருந்து. ஆகவே அவர்களுக்கு வர வேண்டிய ஆகாரங்கள், ஒரு குழுவுக்கு வர வேண்டிய ஆகாரம் தடைபட்டபடியால் அவர்கள் மற்ற குழுவோடு தொடர்பு கொண்டு, எங்கள் ஆகாரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, நாங்கள் உங்களோடு சேர்ந்து சாப்பிட வருகிறோம் என்று சொல்லி ரெண்டு குழுவும் ஒன்று சேர்ந்தார்களாம். ரெண்டு குழுவும் ஒன்று சேர்ந்த பொழுது நாற்பது பேர் அந்த இடத்துல நின்றார்கள். ஆனால் அந்த முதல் குழுவில், இந்த இருந்த குழுவில் இருந்த சமையலுக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த ஊழியக்காரி தாங்கள் பொருட்கள் வைத்திருக்கிற அந்த அறைக்குள்ளே போய் பார்த்த பொழுது அவரிடத்திலும் ஒரு பொருட்களும் இல்லை. சாமான்கள் இருக்கிறது டவுனில் இருந்து வரவில்லை அவர்களுக்கு இன்னும். ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நாலே நாலு உருளைக்கிழங்கு அந்த இடத்துல இருந்துச்சுதான். ஆகவே அந்த தாய் என்ன செய்தாராம், எல்லாருக்கும் போதுமான உருளைக்கிழங்குகள் வரக்கூடிய ஒரு பெரிய கிண்ண கிடாரத்தை எடுத்து அடுப்பு மூட்டி எல்லாருக்கும் நான் சாப்பாடு தருகிறேன் என்று சொல்லி போட்டு ஜெபம் பண்ணி போட்டு அந்த நாலு உருளைக்கிழங்கை போட்டு மூடிவிட்டு விசுவாசத்தோடு ஜெபத்தோடு கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டு நின்றாராம். கிழங்கு அவிஞ்சு வரும் என்ற நேரம் முடிஞ்ச உடனே அந்த ஊழியக்கார பெண் அந்த பானையை திறந்த பொழுது அவ்வளவு பெரிய தண்ணீருக்குள்ளே நாலு உருளைக்கிழங்கை போட்டிருந்தாள். ஆனால் பார்த்த பொழுது அந்த பானை நிறைய உருளைக்கிழங்குகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
Amen. Hallelujah.
எடுத்து போடும் பொழுது நாற்பது பேரும் ஒவ்வொரு கிழங்கு சாப்பிடக்கூடிய நாற்பது கிழங்குகளை கர்த்தர் அந்த இடத்திலே ஆசீர்வதித்தார்.
Amen. Hallelujah. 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 Amen.
அந்த காலங்களிலே நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பங்களிலே எத்தனையோ சாட்சிகளை கேட்டிருப்போம். எத்தனையோ தாய்மார் ஜெபிச்சுத்தான் அரிசி போடுவார்கள், ஜெபிச்சுத்தான் மீனை கறிக்குள்ள போடுவார்கள், சமைக்க முன்னுக்கே ஜெபிப்பார்கள். ஆண்டவரே, இது எந்த குடும்பத்துக்கும் போதுமானதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு யாராவது ஊழியக்காரர் வந்தால் அல்லது யாராவது ஏழைகள் வந்தால் நான் போஷிக்க கூடியதாக இருக்க வேண்டும் என்று ஜெபிச்சு போட்டு தான் தாய் தகப்பன் போட்டார்கள். அந்த நாட்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் இருந்தது. இன்றைக்கு நாங்க என்ன செய்கிறோம்? எல்லாம் அரிசி இருந்தா தான் சமைப்போம், ஒன்று கொஞ்சம் காணாட்டி சமைக்க மாட்டோம். கறிக்கு ஒரு பொருள் குறைஞ்சிட்டுதா, புளி குறைஞ்சிட்டுதா, கறி வைக்கவே மாட்டோம். கேட்டா சொல்லுவோம், புளி இல்ல, உப்பு இல்ல. அம்மா வீட்டுல புளி இல்ல, வீட்டுல உப்பு இல்ல, ஆனால் உள்ளத்துல விசுவாசம் இருக்கிறது. உள்ளத்துல கர்த்தர் மேல விசுவாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா.
நீ விசுவாசித்தால் இருக்கிற தண்ணிய புளியாக ஜெபம் பண்ணி விடு, கர்த்தர் அதை புளியாக ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
நீதிமானை பசியால் வருந்த விடாத தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென். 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 ஆமென்.
எங்கட வீட்டுல சமைக்கல, எங்கட வீட்டுல சாப்பிடல, எங்கட வீட்டுல பசி, எங்கட வீட்டுல பட்டினி என்று நாலு பேருக்கு சொல்லி தெரியக்கூடாது. நம்மை போஷிக்கிற பரமபிதா நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் வாழும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதி.
ஆமென். ஆமென்.
அவங்க கீரையும் பருப்பும் சாப்பிடும் பொழுது மற்ற எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு இருப்பார்கள். அப்ப அவங்க மனசுல முறுமுறுக்கவில்லை. எங்களுக்கு நடுவிலும் பருப்பும் தான், எங்களுக்கு நடுவிலும் கீரை தான் என்று அவங்க முறுமுறுக்கவில்லை. அவங்க ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று அதை சாப்பிட சாப்பிட அந்த ராஜ சாப்பாட்டை விட இந்த பருப்புல கீரையில தேவன் கிருபையை வைத்தார்.
ஆமென்.
ஐயோ, பக்கத்து வீடு நல்லா சாப்பிடுறாங்க, அவங்க கிழமைக்கு ஒருக்கா ஹோட்டலுக்கு போறாங்க, அவங்க வாரத்துக்கு ஒருக்கா கடைகளில வேண்டி சாப்பிடுறாங்க. ஆனா எங்கட வீட்டுல தான் பூனை படுத்து கிடக்குது அடுப்புல, எங்கட வீட்டுல சமைக்க வழி இல்ல, ஒன்றுமே இல்ல. எங்கட வீட்டுல உண்மைதான் பூனை படுத்து கிடக்குதான், சமைக்க வழி இல்லதான், அங்க கடையில வேண்டி சாப்பிட வசதி இல்லதான். ஆனால் அந்த வசதி வாய்ப்புகள் உள்ளவனை விட உன்னை செழிப்பாக்குகிற தேவ பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கிறது.
ஹல்லேலூயா.
அதை நீ விசுவாசிக்க வேண்டும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, நீ அதை விசுவாசிப்பாயாக இருந்தால் காகத்தின் வாயில ஆகாரத்தை கொடுத்து கர்த்தர் உன்னை போஷிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவற்றை கிருபை என்றும் உள்ளது. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. கைதட்டி, குறையில்லையே, குறையில்லையே,
ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவில்லையே.
குறையில்லையே.
ஹல்லேலூயா.
என் பிள்ளைகளே, கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
இருக்கிற ஆகாரத்தை சந்தோஷமாய் சாப்பிடுங்க, இருக்கிற உடுப்பை சந்தோஷமாய் போடுங்க.
ஆமென். ஆமென்.
பிள்ளைகளுக்கு நல்ல உடுப்பு இல்லை என்று கவலைப்படாதீங்க.
ஆமென்.
உடுத்து வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
ஒரு நாள் வரும், கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாய் வைத்து உயர்த்துகிற நாள் வரும்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆகவே சாப்பிடுறதுக்கு உடுத்துறதுக்கு இரவல் வேண்டாம் வேண்டாம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சாப்பிடுறதுக்கு உடுத்துறதுக்கு கடன் படக்கூடாது. அல்லேலூயா. ஒரு ஒரு கொஞ்சம் அரிசி தாரியா, கொஞ்சம் புளி தாரியா கேட்க கூடாது. இருக்கிறத சமைக்க வேணும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பக்கத்து வீட்டுக்கு போக கூடாது. யாராலும் சொல்லக்கூடாது இன்றைக்கு உங்களோட முகத்துல பசி இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஏன் நீ சாப்பிடுன்னு அந்த முகத்தை வாட்டி காட்டக்கூடாது.
ஆமென்.
தேவனுக்குள்ள விசுவாசமா, தைரியமா.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.